வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்ட இளைஞர் தலைவர் கல்யாண சுந்தரம் அவர்களையும் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்களையும் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இப்போ ஒரு குறிப்பு இடையில இந்த குறிப்பை சொல்லணுமா இல்லையான்னு தெரியல.
தஞ்சை பாரதிதாசன் அவர்கள் எழுச்சியுரையாற்றுவார்கள்.
ஆதவன் வர்றதுக்கு முன்னாடி என்னைய கூப்பிட்டதுக்கு நன்றி. அன்பு தொப்புள் குடி உறவுகளே, நம் செட்டியார் சமூகத்தின் முன்னோடிகளே, அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்காக இளைஞர் படையமைத்து சீருடையோடு இந்த மண்டபத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிற இளைஞர்களே, பெண்கள் அமைப்பு உருவாக்கப்பட்டு பெண்களுக்காக இன்று மேடையில் ஒரு பிரதிநிதி இருக்கிறார். இது அடுத்த கூட்டங்களிலே பாதி பிரதிநிதித்துவத்தோடு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற எனது அவாவையும் பதிவு செய்து வருகை தந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். இந்த மாநாடு எதற்காக, இந்த மாநாடு எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது, இந்த மாநாடு இந்த மாநாட்டினால் ஏற்பட போகிற பயன் என்ன, இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதால் நமக்கு என்ன பயன், இப்படிப்பட்ட சிந்தனைகள் தான் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும், இருந்து கொண்டிருக்கும் என நான் நம்புகிறேன். இந்த மாநாடு என்பது எதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது? காவேரி பூம்பட்டினம் கடலில் அழிந்த போது தப்பி பிழைத்தவர்கள் நாம். தமிழகத்தின் பல பிரிவுகள் தப்பி பிழைத்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தொப்புள் கொடி உறவுகளை எல்லாம் ஓரிடத்தில் இணைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முதல் கண் மாநாடு. இந்த மாநாடு தொப்புள் கொடி உறவுகளை எல்லாம் சந்திக்கும் மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. அதற்கேற்றாற்போல் தமிழகத்திலேயே நாம் செட்டியார் மாளிகைக்கு வெளியில் புதுக்கோட்டை புதுப்பட்டியில் புதுப்பொலிவோடு இன்று நம் கொடி பட்டொலி வீசி பறக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் இந்த மாநாட்டின் வாயிலாக நாம் ஒருங்கிணைவதோடு மட்டுமல்லாமல் நம்ம உறவுகளின் பலம் என்ன என்பது, நமது உறவுகள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்களாங்கிறதும் இன்னுமே தான் தெரியும்.
அதன் அடிப்படையிலே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உணர்வு மிக்க உங்களிடமெல்லாம் இதை அனைவர் மனதிலும் நிறுத்தி கொண்டு உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவினர்களையும் அந்த ஒரு நாள் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நாம் கூட வேண்டிய ஒரே இடம், நாம் சந்திக்க வேண்டிய ஒரே இடம், நாம் உறவாட வேண்டிய ஒரே இடம் திருச்சி ஜி கார்னர் என்பதை நாம் நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டும் வேண்டும் என உங்களிடம் தாழ்மையோடு கேட்டு, மாநாட்டின் மூலியமாக நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. செட்டியார் நலசங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நலசங்கத்தின் வாயிலாக ஏராளமான நன்மையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருக்கிறது. அதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து அனைவரும் திருச்சி மாநாட்டில் ஒன்று கூடுவோமா? ஒன்று கூடுவோமா? சந்திப்போமா? நன்றி.
மாதர் சங்க தலைவி பைரவி.